திங்கள் பொழிவிற்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாவலர் குரல்மொழி ஐயா அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய தமிழ்ச்செம்மல், குறளே நெறி தமிழே குறி என்ற குறிக்கோளோடு தமிழகம் எங்கும், ஏன் அயலகம் கூட சென்று தமிழ் பரப்பும் பெரும் தொண்டை செய்து வரக்கூடிய அறிஞர் பெருமகன் ஐயா நாவையார் அவர்களே, தமிழ் இலக்கண இலக்கியங்களில் நல்ல புலமை கொண்ட பேராசிரியர் முனைவர் இ. சூசை ஐயா அவர்களே, இன்றைய பொழிவாளர்கள் முதுகலை தமிழாசிரியர் அம்மா எ. செசிலி அவர்களே, வழக்கறிஞர் தம்பி மோ. கோபால்சாமி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் ஐயா தமிழ்ச்செம்மல் ஐயா மு. கோவிந்தசாமி ஐயா அவர்களே, நம்முடைய நிகழ்வுகள் எல்லாம் திருச்சியிலே நடைபெறக்கூடிய பல நிகழ்வுகளையும் அதை ஊடகத்தின் காரணமாக மூலமாக உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர் லோ. பாபு அவர்களே, ஐயா சீனிவாசன் அவர்களே, அஞ்சல் துறை அலுவலர் மேனாள் அலுவலர் ஐயா சந்தானம் அவர்களே, ஆர். சீனிவாசன் ஐயா அவர்களே, வேளாண் பொறியாளர் ஐயா காசிநாதன் ஐயா அவர்களே, மின் பொறியாளர் ஐயா அரங்கராஜன் ஐயா அவர்களே, பசுமை பாண்டியன் சுற்றுப்புறச் சூழல் ஆர்வலர் ஐயா பசுமை பாண்டியன் அவர்களே, தம்பி சுஜாதா சஞ்சய்குமார் அவர்களே, முனைவர் புவியரசு ஐயா அவர்களே, இரா காமராஜ் ஐயா அவர்களே, சி. பாலகுமார் ஐயா அவர்களே, வாரா பிரவீன் அவர்களே, மிக அருமையாக இங்கே நல்ல பாடல்களை எல்லாம் பாடி நமக்கு எழுச்சியூட்டிய ஐயா பாவலர் ஈகவரசன் ஐயா அவர்களே, ஐயா வழக்கறிஞர் சமயபுரம் ராஜேந்திரன் ஐயா அவர்களே, மிக அருமையான பாடல்களை எல்லாம் இங்கே பாடி நமக்கு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஐயா தமிழ் தளபதி ஐயா அவர்களே, ஐயா ஜானகிராமன் ஐயா அவர்களே, எல்லார் பேரையும் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலே நம்முடைய பேரவையை போற்றி பெரும்புலவர் ஐயா தமிழ்ச்செம்மல் நாவையார் அவர்கள் ஒரு 5 மணித்துளிகள் வாழ்த்துரை வழங்குவார்.